ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா அணி தாங்க உலகில் மிக மிக ஆபத்தான அணி, வலுவான அணி. இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. என்னங்க நியூசிலாந்தை இப்படி அடிச்சிட்டாங்க, 200 ரன்னை அசால்ட்டாக சேஸ் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் அணி இந்திய அணியை பார்த்து கற்றுக்கணுங்க, பாகிஸ்தான் அணி பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து எதிரான தொடர்ந்து 2 போட்டி, அதுவும் 200 ரன் வெறும் 15 ஓவரில் அடித்து சேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வெற்றி குறித்து முன்னாள் பாகிஸ்தான் அணியோட அதிரடி வீரர் கேப்டன் நம்ம அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா அதிரடியாக இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. பாகிஸ்தான் அணி இந்திய அணியை பார்த்து கற்றுக்குங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கழுவி ஊற்றிருக்காரு பாகிஸ்தான் அணியை. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா வரலாற்று சாதனை 200 ரன்னை ஒரு 15 ஓவரில் அடித்து சேஸ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் T20 வரலாற்றிலே எந்த ஒரு டீமும் பண்ணதில்லை. அந்த வெற்றி குறித்து அஃப்ரிடி என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, உண்மையாக இந்திய அணி மிக மிக ஆபத்தான அணிங்க. நீங்கள் 300 ரன் கொடுத்துருந்தா கூட சேஸ் பண்ணியிருப்பாங்க பொழுது, அந்தளவுக்கு ஒரு தரமான டீமாக இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சீரீஸை இந்திய அணி தாங்க வெற்றி பெறும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியோட ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் செம்மையாக இருக்காங்க. அபிஷேக் சர்மாவோட பேட்டிங் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே போல் வருண் சக்கரவர்த்தி, ஹர்தீப் சிங் போலிங் எல்டாக் எல்லாமே செம்மையாக இருக்குங்க. உண்மையாக இந்தியா ஒரு தரமான அணியை நிரூபிச்சிட்டு இருக்காங்க. இந்த சீரீஸு இந்திய அணிக்கு ஒரு போட்டியாக நான் பார்க்கல, அவங்களுக்கு ஒரு பயிற்சியாக பார்க்குறேன். வேர்ல்டு கப் T20யில் இந்தியா நடக்கிறதுனால அவங்க மிக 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 ஆபத்தான அணியாக இருப்பாங்க. பாகிஸ்தானை பார்க்கும்போது எனக்கு அப்படி ஒன்றும் தோணலைங்க. எல்லா அணி எல்லா வீரர்களும் ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க. பாகிஸ்தான் அணி இந்திய அணியை பார்த்து கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தடுத்து ஃபியூச்சர் எப்படி ஐபிஎல்ல இந்தியாவில் வளர்ந்து வராங்களோ அதே மேலே பிசிஎல்ல இந்தியாவில் பாகிஸ்தானில் வளர்ந்து வரணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு பிளேயரும் கிடைக்கல. இந்திய அணிக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு தலைவர் செம்மையாக சொல்லியிருக்காருங்க. கரெக்டுங்க, அவர் சொல்கிறதெல்லாம் 100க்கு 100 உண்மைங்க. இந்த ஐபிஎல் மூலியமாக இந்திய அணிக்கு நல்ல பிளேயர் கிடைச்சாங்க, அதெல்லாம் சூப்பர் அவர் சொன்னது. பட் ஆனால் இந்திய அணி உண்மையாக தரமான அணியாக இருக்காங்க. என்னங்க 200 ரன் இது வரைக்கும் யாருமே 15.2 பால்ல சேஸ் பண்ணதே கிடையாது. அசால்ட்டாக அடிச்சு தள்ளிட்டு இருக்காங்க இந்திய அணி. சூரியகுமார் யாதவ், இஷா கிஷனோட பேட்டிங் அனல் பறக்கிற பேட்டிங், ரெண்டு பேருமே தரமான சம்பவம் செஞ்சுட்டாங்க. இஷாந்த் சர்மா ஒரு கம்பேக் இன்னிங்ஸ் ஆனார். சூரியகுமார் ஒரு ஃபார்ம் அவுட்லேருந்து ஃபார்முக்கு வந்திருக்காரு. எல்லாமே செம்மையாக இருக்குது. இந்திய அணியோட பேட்டிங், போலிங், ஃபீல்டிங் ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்காங்க. கண்டிப்பாக நல்லா இருக்குங்க இந்திய அணி இந்தமாரி பார்க்கறதுக்கு. வேர்ல்டு கப் போகிறதுக்கு முன்னே இந்திய அணி இந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. இன்னும் நம்ம சேட்டன் சஞ்சு சாம்சன் அவர் மட்டும் கொஞ்சம் ஃபார்முக்கு வந்தாருன்னா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் அவர் எதுவும் இந்த சீரீஸில் பண்ணல. அவரோட பேட்டிங் ரொம்ப எதிர்பார்ப்பை நோக்கி போயிட்டுருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க, அவர் என்ன மாதிரி அடுத்த போட்டியில் கம்பேக் கொடுக்குறாரா இல்லை திருப்பி கில்லே தூக்கிட்டு வந்து எடுத்துகிட்டு வராங்களா சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி வெற்றி குறித்து. சீரீஸை கன்ஃபார்ம் வெற்றி பெற்றுருவாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு 2 போட்டி வெற்றி பெற்றாங்க, அடுத்து 3ல் 1 தானே இந்தியா வெற்றி பெற்றுருவாங்க. அது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.